இருந்தாலும் சரி, காரா பூந்தியோ இல்லை மிச்சர், இந்த மிச்சர் நல்லாயிருக்கும். ஸ்பெஷல் மிச்சரு. இதில் பாசிப்பருப்பு, முந்திரி எல்லாமே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முந்திரி. இந்த மிச்சர் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் முந்திரி எல்லாம் இருக்கும். இந்த மிச்சரு சும்மா ஒரு 25 கிராம் போட்டுக்கிட்டேன் 1 கிலோ பொரிக்கி. இதெல்லாம் கலந்தால் சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை பாருங்கள், நான் காஞ்ச வேர்க்கடலை தண்ணியில் ஊற வச்சு, நம்ம சாதா டைமில் கூட நாங்கள் இது மாதிரி வேக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுப்பேன். தண்ணியில் போட்டு வேக வச்சு உப்பு போட்டு நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சிட்டோம்னா அப்படியே பச்சை வேர்க்கடலை மாதிரி டேஸ்ட்டு. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லலாம் விற்கிறாங்க, இதுதான் நாட்டிருக்குது. ரொம்ப ரொம்ப சத்தானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி கேரட்டு, வேர்க்கடலை எல்லாமே ரொம்ப சத்தானது. பொரி இருந்தால் வேஸ்ட்டு பண்ணாத இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க.